குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், மேலும் இந்த இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பையும் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் மிருகஷீட நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை. இன்றைய திதி தசமி திதி காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் விஷ்கம்பம் நாம யோகம் இரவு பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சுப நேரங்கள் திங்கட்கிழமையாகிய இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகர ராசியில் புதன், செவ்வாய், சுக்கிரன், கும்பராசியில் சனியும் சூரியனும், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனாக பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கு எதிர்பாராத செலவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு சூழல். பிரயோஜனமற்ற செலவுகள். அது பிரயோஜனமற்ற செலவுகள், அதாவது உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கிக்கிறது, தேவையில்லாமல் ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் இன்றைய நாள் எடுக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இடமாற்றம் பற்றிய சிந்தனை உருவாகும். குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழலும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உண்டான லாபம் அப்படிங்கிறது பூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்னவோ எல்லா வழிகளையும் முயற்சிப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். இறுதியில் உங்களுக்கு வெற்றி உண்டு. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு முன்ன அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத பல அலைச்சல்களும் மறைமுக எதிர்ப்புகளும் வரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. ஆனால் அத்தனையும் தாண்டி உங்களுக்கான காரியங்களை ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு சாதகமாக நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மாமியார் மருமகள் உறவு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ம மரு மாமியார் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தம் வருவதற்குண்டான ஒரு சூழல் மருமகளுக்கு உண்டு. மற்றபடி இன்றைய நாள் காரிய வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. கடகராசி. கடகராசிக்கு மேலதிகாரிகள் மூலமாக எதிர்பாராத அழுத்தங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை சற்று மந்தப்படும். மேலதிகாரிகள் உங்களுக்கு வேணுமென்றே சில சில விஷயங்களில் உங்களை புகுத்தணும்னு நினைப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இறை நம்பிக்கையும் இறை சிந்தனையும் இன்று உங்களை காப்பாற்றும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று.
அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்று ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை, ஒரு நடக்கவே நடக்காது அப்படின்னு இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டு தேவையில்லாத சிந்தனைகளை மனசுக்குள்ளே கொண்டு வந்து வீண் பயத்தை உருவாக்கிவீங்க. ஸோ அந்த விஷயம் மட்டும் வேண்டாம். நடைமுறைக்கு சாத்தியப்படாத எந்த விஷயத்தையும் யோசிக்கக்கூட வேண்டாம். இன்றைய நாள் அதீதமான ஆசை தேவையற்ற மன அழுத்தத்தை தரும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மேலும் இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. இதுதான் கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்று வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். உங்களுக்கு எது பிடிக்காதோ அதைத்தான் உங்களுடைய வாழ்க்கை துணை இன்றைக்கு செய்ய போகுது. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டு அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்க வேண்டிய சூழல் என்று அதை தட்டி கேட்டோமா வீட்டுக்குள்ளே பிரச்சனை வந்துடும். மற்றபடி வெளியூர் வெளிமாநிலம் சொந்தமான விஷயங்கள்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். வியாபாரம் விருத்தியாகும். வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக அமைவார்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததான் துளாராசி. துளாராசிக்கு மறைமுக எதிர்ப்புகளை இனம் கண்டு கொண்டு அவர்களை எப்படி ஜெயிப்பது அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் வகுத்து அதை ஜெயிச்சும் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். என்ன, சில நபர்களுக்கு பொருளாதார நெருக்கடி சற்று வந்து அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உடலில் நோய் தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை உடனே கவனிக்கிறது நல்லது. இன்றைய நாள் அது கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கின்று அவ்வளவு ஆசைகள், அவ்வளவு திட்டங்கள் மனசுக்குள்ள உருவாகக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்வதால் தேவையற்ற சங்கடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் சிக்கிக்கொள்வீர்கள். மனசு கொடுக்கறத வெளியில் சொல்லக்கூடாது. ஆல்ரெடி விருச்சிகம் சொல்லாது, இருந்தாலும் இப்போவும் அதை கரெக்டாக கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா கூட இருக்கிறவங்க தூண்டி விடுவாங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்குது, உங்கள் மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வேலை நடக்கும். கவனமாக இருங்க. குழந்தைகளினுடைய நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் நம்பர் ஒன்று, அதிர்ஷ்ட எண் நம்பர் அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததான் தனுர் ராசி. தனுர் ராசிக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத சங்கடங்கள் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய திறமையை பரிசோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். இருப்பினும் உங்களுடைய திறமையை நிலைநாட்டிக் கொள்ளக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் நீங்களாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இன்றைய நாள் இருக்கிறது. காரிய வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லிடலாம். உறவுகள்கிட்ட கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியும் போல் ஒட்டாமல் இருக்கிறது நல்லது. அது அது கூட உறவுகளோடு ரொம்ப நெருங்கி போகிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தம் வருவதற்குமான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்று ரொம்ப ரொம்ப தைரியமாக எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்முனைப்போட ஒரு ஸ்பிரிட்டோடு இன்றைய நாளை செயல்படுத்த போகிறீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை, வளர்ச்சிக்கு தேவையான மாற்றத்தை தரும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த இன்றைக்கு மட்டும் அந்த கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், பேங்க் சம்மந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். என்னதான் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணினாலும் திருமண வாழ்க்கையில் பலருக்கு கசப்பு ஏற்படுது.
நட்சத்திர பொறுத்த நல்லாயிருக்கும், கிரக அமைப்புகள் எல்லாமே இருந்தாலும் தசாபுத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? இந்த தசாபுத்தி அது என்னென்னா, லக்னாதிபதி தசையோ பத்தாம் அதிபதி தசையோ ஆறாம் அதிபதி தசையோ இல்லை இந்த ஒன்று ஆறு பத்தில் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடத்தினாலோ கணவன் மனைவிக்குள்ளே ஒட்டுதல் இருப்பது இல்லை, அந்யோன்யம் குறைந்து விடுகிறது. ஏனோ தானோன்னு பலர் வாழ்கிறாங்க, அந்த வாழ்க்கையை வாழ விரும்பாமல் நிறைய பேர் பிரிஞ்சும் போயிடுறாங்க. ஸோ இது வந்து கணவன் மனைவி உறவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, அடுத்ததாக கும்பராசி பார்த்துருவோம். கும்பராசிக்கு இன்னைக்கு பயங்கரமான பேச்சு, போதும் போதும்னு சொல்கிறவங்க சொல்கிற அளவுக்கு மற்றவங்ககிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம கிட்ட இருக்கிற ரகசியத்தையெல்லாம் இன்றைக்கு கொட்டக்கூடிய ஒரு சூழல். இது என்ன பேசுகிறோம் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத அறிஞ்சு யோசித்து பேசுகிறது நல்லது. இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் நம்ம சொன்ன வார்த்தைகளை நம்மளுக்கு ஆப்பாக வந்து நிற்க போகுது. சூழ்நிலை அறிந்து பேச வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மற்றபடி தனவரவு நல்லபடியாக உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மிதுன ரா சாரி மீன ராசி. மீன ராசிக்கு இன்னைக்கு மனசுக்குள்ள அவ்வளவு அழுத்தங்களும் குழப்பங்களும் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. யாரை முழுசாக நம்பி சில விஷயங்களை செய்கிறீங்களோ அவர்களுடைய உதவி இன்று கிடைக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் உங்களை விட்டு தள்ளி நிற்பதை உங்களால் உணர முடியும். தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிட்டு இது இப்படித்தான் அதை அப்படித்தான் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு பயத்தில் எந்த விதமான விஷயங்களும் செய்ய வேண்டாம். இன்றைக்கு எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய மனநிலை இன்றைக்கு சீராக இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.